Sir, China வந்து அந்த வேட் இன்சென்டிவ், கோல்டு வாங்கினா அதுக்கான வேட் இன்சென்டிவ் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அதை வந்து பாதியாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருந்தது. இது கோல்டு ப்ரைஸில் எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்?
See, இது ஆக்சுவலாக என்ன டேக்ஸுங்கிறத நான் பார்க்கல. பேசிக்லி இது ஒரு இன்சென்டிவ். அந்த இன்சென்டிவை எடுத்துட்டாங்க, அந்த தான் நம்ம பார்க்குறோம். இது வந்து கோல்டோட டிமாண்டை china வில் குறைக்குமா அப்படிங்கிற கேள்வி. china சென்ட்ரல் பேங்க்கு கோல்டு வாங்குறது தான் வாங்கிட்டே தான் இருக்கும். விலை ஏறுறதுனால சைனீஸ் ரீட்டைல் இன்வெஸ்டர் வாங்காமல் இருக்க மாட்டான், டெஃபினட்டாக வாங்குவான். ஏன்னா china வில் வந்து டெபாசிட்ஸை வந்து ஸ்குவீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. That is, நிறைய ஹை டெபாசிட் ரேட்டு கொடுக்க மாட்டாங்க. பேங்க்குக்கு கம்மி ரேட்டில் தான் கடன் கொடுக்க முடியும். ஸோ இந்த சைனீஸ் வந்து வேறு எங்கேயாவது போட்டு பணத்தை ரைஸ் பண்ணணும்னு பார்க்குறாங்க. அப்படி தான் சைனீஸ் ப்ராப்பர்ட்டி மார்க்கெட்டை பெருசாக்கி எங்கேயுமே ஆளே இல்லாத இடத்துலலாம் பில்டிங் கட்டி இப்போ சைனீஸ் அதை வாங்கினாங்க. இப்போ ப்ராப்பர்ட்டி மார்க்கெட் இங்கே கரெக்ட் ஆகிடுச்சு. சைனீஸ்க்கு வந்து சேஃப் அசெட்டுங்கிறது கோல்டு ஒன்று. அதனால் கோல்டு டிமாண்டு china வில் ரொம்ப குறையாது.